ரேட்டு எதிர்பார்க்கலாண்ணா?
4,300னா கொடுக்கலாம்ண்ணா.
4,300. அது கம்மி.
வந்து கறந்த பால், அதாவது பசுமாட்டில் கறந்த பால். பாயிண்ட்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு உங்ககிட்ட அவங்க குட்டி வாங்கியிருக்காங்களாண்ணா?
ஆமாண்ணா.
எத்தனை குட்டி வாங்கியிருக்காங்கண்ணா?
அண்ணா 2 குட்டி வாங்கியிருக்காங்கண்ணா.
அண்ணா வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
நடுச்சேரியில இருந்துங்க.
நடுவுச்சேரி, இங்கே சேவூர் பக்கத்தால்.
நடுப்பாளையம். ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. நீங்களும் வந்திருக்கிறீங்களா? ரெண்டு பேர். என்ன ரேட்டில் வாங்கினீங்க? என்ன குட்டி வாங்கினீங்கண்ணா?
ரெண்டு குட்டி வாங்கினுங்க.
செம்புலி குட்டிங்களா? சரி சரி. இங்கே கையில் வச்சுருக்கிறது. சரி, அடிக்கரிஞ்சி.
ஆமாங்க, அடிக்கிறது 8100ங்க.
சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்கண்ணா? சரி, நான் இவர் வீடியோ பாட்டு வந்திருக்கிறீங்க.
இவரும் பார்ப்பேங்க.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா இவர்கிட்ட?
ரேட்டு குட்டி நல்ல குட்டிங்க. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தானுங்க. ஆனால் குட்டி நல்ல குட்டி
ரேட்டு ஜாஸ்திங்களா? இவர் அனுசரித்து கொடுத்துருவாருங்களா? ஆ சரி, அந்த அளவுக்கு இருக்குங்க.
கொடுக்குறாருங்க. அந்த அளவுக்கு குட்டி இருக்குது.
சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்கண்ணா இந்த குட்டி?
8100ங்கண்ணா.
8100. ஜோடியாக வாங்கியிருக்கிறீங்க.
ஜோடியாக வாங்கி.
கெடாய் ஒன்று, மூடு ஒன்று.
ஆமாங்க. இல்லை இல்லை, ரெண்டு கடைங்க.
சரி சரி, ரெண்டுமே கெடாய்ங்களா?
ரெண்டுமே கிடையாது, ரெண்டுமே கிடையாது.
சரி, அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் 9000 சொன்னாருங்க.
9000 சொன்னார், 8100 கொடுத்துருக்காரு. அதாவது 900 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு பரவாயில்லையாண்ணா?
ஆ பரவாயில்லைங்க.
பிடிச்சிருக்குங்களா? ஓகே ஓகே. ரெகுலராக வாங்கினேன். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. எப்படிண்ணா இருக்குது? நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா, அதனால தானே அனுசரித்து கொடுக்குறீங்க.
உங்களுக்கு அனுசரித்து கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா.
Okay okay. நீங்கள் இன்றைக்கி எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது சமயபுரம் ஏரியாவில் வந்து குட்டி வாங்கினது
மாடு சந்தைக்கு எல்லா பக்கமும் போயிருக்கீங்க.
குட்டி.
தஞ்சாவூர் ஏரியா குட்டினாங்க. ஆனால் குட்டி நல்லா சைனிங்கு நல்லா நெட்டாக வரக்கூடிய குட்டி சொன்னாங்க.
ஆ சரி, பார்க்கலாங்களாண்ணா?
ஆ பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணா.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள். என்ன டைம்?
நான் திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டி நாகராஜ்ண்ணா.
கொம்பேரிப்பட்டி நாகராஜ், திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாண்ணா.
இன்னைக்கு பூராமே செம்புலி குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம், வெள்ளாட்டு குட்டி கொண்டு வந்திருக்கான்.
ஏன் ஆ நீங்கள் மேய்ச்சல் பக்கத்தில் குட்டியில் கொண்டு வந்துருந்தீங்க, அதெல்லாம் என்னாச்சுங்க?
அது அந்த பக்கம் போயிருச்சு. கொடியாட்டு குட்டி கொண்டு வந்திருந்தேண்ணா.
கொண்டு வந்துருந்தீங்களா?
ஆ கொடுத்தாச்சுண்ணா, கொடுத்துறோம்.
அதில் என்ன கொடுத்துட்டீங்களா? சரி, நீங்கள் கையில் வச்சிருக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
அது என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
ஆனால் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 8500 ரூவா வருதுண்ணா.
ரெண்டு சேர்ந்து ஜோடி கிடாயமான மூட்டு இருக்கா?
ஜோடி 8500 ரூவா. ரெண்டும் கிடாய், ரெண்டுமே கிடாய்ண்ணா.
ரெண்டுமே கிடாய் 8500 ரூபா.
ஆமாண்ணா
நீங்கள் அனுசரித்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
என்ன ரேட்டு கம்மியாக கம்மி கொடுப்பீங்க?
அண்ணா குட்டிக்கு ஒரு 100 ரூவாயிலேருந்து 200 ரூவா கம்மியாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
இப்போ 8500 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஒரு 7500 கேட்டால் கொடுத்துருவீங்களா?
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லைண்ணா.
எனக்கு அவருக்கு 900 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்கிறீங்களா?
ஆனால் அது வந்து ரொம்ப இது பண்ணி நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து கொடுத்ததுனால அனுசரித்து கொடுத்தேன்.
ஓ, அதாவது நம்ம வீடியோ பார்த்து கூட சொன்னாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஃபைனலாக ஒரு 200 100 கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி, இது மேய்ச்சல் பக்கத்தில் தானே?
ஆமாம், மேய்ச்சல் பக்கத்தில்.
அது எத்தனை நாள் குட்டினா இதெல்லாம்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 55 நாள் வரும்ண்ணா.
55 நாளான குட்டி.
ஆமாண்ணா.
Okay okay. வேற இருந்தால் காட்டுறீங்களாண்ணா?
ஆ காட்டலாம்ண்ணா.
அண்ணா இது ரெண்டுமே கிடாய்.
ரெண்டு கிடாய் தாண்ணா.
இன்னும் மூட்டு குட்டி ஒன்று கொண்டு வரலையா இருக்குங்க?
ஆமாண்ணா. ஆ மூட்டு குட்டி இல்லைண்ணா.
ஓகே ஓகே. ரெண்டுமே கிடாய். இதுவுமே அடிக்கரிஞ்சி தான், செம்புலி குட்டிகள்.
ஆமாண்ணா.
சரிண்ணா, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ரெண்டு 7500 ரூவா சொன்னேன்.
7500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனலாக?
7,300னா கொடுக்கலாம்ண்ணா.
ஏன்னா 7,300னா கொடுத்துருவீங்க.
7,300னா கொடுக்கலாம்ண்ணா.
பார்த்தீங்கன்னா 7,300னா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டுமே கிடாய். ஆனால் இது பொட்டை குட்டியாக இருந்தால் என்ன கம்மியாகுமா?
ஆ பொட்டை குட்டியாக இருந்தால் ஒரு ஜோடி ஒரு 6 ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஜோடி ஒரு 6 ரூபாய்க்கு வாங்கலாம்.
6 ரூபாய்க்கு வாங்கலாம்.
சரி, நீங்கள் எத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த குட்டி வாங்கியிருப்பீங்க?
நம்ம ஒரு 3 நாள் 4 நாள் கண்டிஷனில் வாங்கிடுவோம்.
இப்போ இது மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குங்கிறீங்க.
இது மேய்ச்சல் பக்குவம்.
இலை கடிக்குதுங்களாண்ணா?
ஆ கடிக்குதுண்ணா,
ஓகே, இலை கடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை இலை இருந்தால் உங்களுக்கு கடிச்சு காட்டுற முடியுமா?
கடிச்சிக்கலாம்.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அங்கே கடிச்சு சாப்பிட்டு இருக்குது.
சரி ஆமாம்.
ஓகே ஓகே. சரி, ஃபைனலாக என்ன ரேட் எதிர்பார்க்கலாங்க?
ஆனால் ஒரு 7,300னா கொடுக்கலாம்ண்ணா.
7,300னா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா.
கீழே விட்டுருங்க, அதாவது சாப்பிடுதான்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா 7300 இந்த குட்டி தர்றேன் இருக்காரு. பார்த்தீங்கன்னா நிறைய பூராமே அதிகமாக செம்பிளி குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்துலேருந்து குட்டி வாங்கிட்டு வந்திருக்காரு. அண்ணா ரெண்டுமே இது எட்டயபுரம் குட்டி தானே?
ஆமாம், 8000 குட்டி.
இதை எடுங்க பார்க்கலாம்.
ரெண்டும் பிரிவு குட்டிண்ணா.
ரெண்டுமே பிறவு குட்டி.
ஆமாண்ணா.
இப்போ எட்டயபுரம் குட்டி இன்னைக்கு தானே பிறவு புரி குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, என்ன ரேட்டு வருதுண்ணா இது?
அண்ணா ரெண்டு 4500 சொன்னா.
4500 ரூபா வருது. ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க?
4,300ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4300னா கொடுத்துருவீங்க.
கொடுக்கலாம்ண்ணா.
அது கம்மியாகுமா? 4 ரூபானாலும் கொடுத்துருவீங்களா?
ஒரு இன்னும் ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஒரு நண்பர் வந்து எட்டயபுரம் குட்டி வேணும்னு கேட்டிருந்தாரு.
சரிங்க.
அவர் வேறு பக்கத்தில் நிற்கிறாருங்க.
அவர் கெடா குட்டி கேட்டிருந்தாருங்க, போயிடுச்சுங்க. அந்த கெடா குட்டி போயிடுச்சு.
என்ன கெடா குட்டி கேட்டிருந்தீங்களா?
ஆமாம்.
சரி, ஏன் கிடைக்கலீங்களா நீ கெடா குட்டி?
ஆமாங்கண்ணா, எல்லாம் இந்த பொங்கல் முடிஞ்சு சந்தைகள் எல்லாமே வந்து லேட்டாக கூடணுங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அவர் சந்தையில் இன்னைக்கு எடா குட்டி கிடைக்கல அப்படிங்கிற வருத்தப்பட்டு இருந்தாரு. பார்த்தீங்கன்னா இது பொட்டைக்குட்டி. சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு எதிர்பார்க்கலாண்ணா?
4,300ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4300. அது கம்மி ஆகாதுங்களா?
ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அனுசரித்து ஒரு குட்டிகள் விற்பனை கொடுத்துருவாரு. ரெண்டுமே செம்புலி. இது ரெண்டுமேண்ணா பால் குட்டி.
ரெண்டு செம்பிளி பால் குட்டிண்ணா, கெடாய்.
இது என்ன ராக குட்டிண்ணா?
அண்ணா அடிக்கிறஞ்சிண்ணா.
அடிக்கிறது இந்த மயிலாம்பாடி அப்படின்னு. சரி சரி.
மயிலம்பாடி அடிக்கிறஞ்சி.
பார்த்தீங்கன்னா இது மயிலாம்பாடி அடிக்கிறது செம்புலி அப்படின்னு இருக்காரு. சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா ரெண்டும் 6 ரூபா சொன்னா.
எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க இந்த குட்டி?
நம்ம 4 நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்கோம்ண்ணா.
4 நாள் நீங்கள் பால் காமிச்சு கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா.
சரி, எத்தனை பால் காமிப்பீங்க?
இன்னும் வந்து ஒரு மாதத்துக்கு பால் காமிக்கணும்ண்ணா.
நீங்கள் எவ்வளோ பால் காட்டுறீங்க? அந்த 4 நாளாக வச்சிருக்கிறீங்களா?
ஓ ஆமாண்ணா. ஒரு குட்டிக்கு வந்து ஒரு 200 ml காமிப்போம். காலையில் 200, சாயந்தரம் 200.
இப்போ பார்த்தீங்கன்னா குட்டிகள் வாங்கிட்டு போய் இறந்துருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் 4 நாளாக வச்சிருக்கிறீங்க, நல்லா இருக்குது.
ஆமாங்க.
அப்புறம் அவங்ககிட்ட சொல்லலாம்ல, நாங்கள் நாளாக வச்சிருக்கிறோம், அளவாக பால் காமிச்சிட்டு இருக்கிறோம், வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட அதெல்லாம் சொல்லுவீங்களா?
சரிங்க. அதெல்லாம் கேட்டால் நாங்கள் சொல்லிடுவோம்.
ஏன்னா
அதாவது நம்ம வந்து கறந்த பால், அதாவது பசுமாட்டில் கறந்த பால், பாக்கெட் பால் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிறனால கூலிங் வயிறு எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால அதை வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லிடுவோம். கறந்த பால் கொடுக்க சொல்லிடுவோம்.
கொடுக்கலாம். சரி, பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுங்க, பால்லாம் எவ்வளோ காட்டணும் அப்படிங்கிற மாதிரி குட்டி பார்த்து வாங்கிக்கிங்க. அவங்ககிட்ட கேட்டுங்க, தெரியலன்னா கூட. ஏன்னா குழந்தைங்க மாதிரி குட்டிகளை பார்த்தா தான் வளர்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. அண்ணா இதுண்ணா ரெண்டுமே கொடியாட்டு குட்டி.
ரெண்டு கொடியாட்டு குட்டிண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டும் பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொன்னான்.
இது கொடியாட்டு குட்டி, அது இந்த பக்கம் திருப்புங்க, அது வேற மாதிரி இருக்குதாண்ணா, கலர் அது மாதிரி இருக்குது.
ரெண்டுமே கொடியாட்டு குட்டி தானே. இல்லைண்ணா, அது கலர் எப்படி இருக்குண்ணா?
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டு 4500 ரூவா சொன்னான்.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு 10 நாள் இருக்குங்கண்ணா.
10 நாள் ஆன குட்டி தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
10 நாள் குட்டி அந்த அவ்வளோ ரேட்டு வருதாண்ணா?
கெடா குட்டி
2000 ரூபா 2000 ரூபா வருதுங்களா?
2250 ரூபா ரேட்டு வருது.
அது 2 ரூபா கொடுத்துருவீங்கல்ல?
2 ரூபா கொடுத்துருவோம்.
சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப சூப்பர்.
சரிண்ணா.
பார்த்தீங்கன்னா 2 ரூபானாலும் அந்த குட்டியை கொடுத்துட்றேன் அப்படின்னு நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருந்தாலும் இவர்கிட்ட கேட்டு நீங்கள் அனுசரித்து எப்படிலாம் குட்டிகளாக வளர்க்கலாம், எந்த மாதிரிலாம் நீங்கள் பால் காமிச்சிங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போங்க. ஆனால் அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர், நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க, ரெகுலராக உங்களை எந்த சந்தையிலலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள்.
ஆமாண்ணா ஆமாம். ஆனால் நம்மளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அய்யலூரில் பார்க்கணும்னா, வெள்ளிக்கிழமை செம்பட்டி, சனிக்கிழமை சமயபுரம் போவோம், எட்டயபுரம் போவோம்.
ஆ ம் ஆ சரி, இந்த வாரம் சமயபுரம் போயிருக்கிறீங்க.
அடுத்து ஆமாம் சமயபுரம் போயிருக்கோம்.
ஓகே ஓகே.
அடுத்து இன்னொன்று என்னென்னா நம்ம புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம், விருதாச்சலம் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து கொடியாட்டு குட்டி வேணும், பால் குட்டி வேணும், மேய்ச்சல் தர வேணும்னா இனிமேல் வந்து சமயபுரம் சந்தையில் வாங்கிக்கலாம்.
ஆ ம் வாங்கிக்கலாம், ரெகுலராக வாங்கிக்கலாம்.
ரெகுலராக வர்றதுக்கு வாய்ப்பு நம்மள்ட்ட இருக்குது.
அங்கேருந்து அப்புறம் இங்கேயே கொண்டு வருவீங்களா? குன்னத்தூர் சந்தைக்கு கொண்டு வருவீங்களா?
ஆ, கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்.
சரி, அப்புறம் அங்கே வாங்கினீங்க நீங்க கொண்டு வருவீங்க.
ஏன் கண்டிப்பாக
அப்போனா திங்கக்கிழமை வந்தால் உங்ககிட்ட அந்த மாதிரி தரத்தில் வாங்கலாம்.
திங்கக்கிழமை இல்லை, இங்கே திங்கக்கிழமை வாங்கலாம், சனிக்கிழமை
இல்லை அங்கேருந்து சனிக்கிழமை அங்கே வேந்துட்டீங்கன்னா இங்கே திங்கக்கிழமை உங்கள்கிட்ட அங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்களா குட்டி?
வாங்கிட்டு வருவோம், வாங்கிக்கலாம்.
உங்ககிட்ட அந்த மாதிரி குட்டிகள் வாங்கலாம். ஓகே ஓகே, அப்படியே
ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து வற்புறுத்தி கேட்டாங்க, நம்ம ஏரியாவுக்கு வந்தால் நிறையா நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
அதனால நான் சமயபுரம் போகிறோம், வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே அண்ணா, அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
சரிண்ணா. 97 510 427 40 கான்டாக்ட் பண்ணலாம்.
97 510 427 40 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். சரி, ரெகுலராக இந்த நம்பர் கூப்பிடலாம்லண்ணா? ஒரே நம்பர் தானுங்களா?
ரெகுலராக கூப்பிடலாம், ஒரே நம்பர் தான், WhatsApp number.
வாட்ஸ்அப் நம்பருங்களா? Okay okay, ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா.
பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இன்னும் சொல்கிறேன், குட்டிகள் வாங்கிட்டு போகிறவங்க எப்படி வளர்க்கணும், எவ்வளோ பால் காட்டணும், அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வாங்கிட்டு போயிருங்க. நிறைய பேர் குட்டிகள் வாங்கிட்டு போய் குட்டி இறந்ததுன்னு மெசேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா குட்டி வாங்குறவங்க எவ்வளோ பால் காட்டலாம், எந்த மாதிரி வளர்க்கணும், மண்ணு தான் குட்டியாக பார்த்து போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு வாங்கிக்கிங்க.
எந்த குட்டிண்ணா வேணும்? பொட்டுக்குட்டியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கிடாய்ங்க. இது கிடாய்ங்க. கிடாய் வேணுமா?